நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் 15ஆம் தேதி வரையிலும் சூரியன் சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு 2 மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் 12 ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் ராசிநாதன் குரு பகவான் மிதுனத்தை நோக்கிய பயணம். மீன ராசிக்கெல்லாம் நல்ல நேரம் நெருங்கி வருகிறது. இன்னும் ஒரு 2-3 மாதம் போச்சுன்னா, ஏங்க நான் அடித்து சொல்கிறேன், இன்னும் 2 மாதத்தில் மீனராசி என்பவருடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். காலமும் நேரமும் கை கொடுக்கின்றது. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே, வரவு செலவுகள் அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். அப்போது நிச்சயமாக இந்த தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். அதற்கான வழிபாடுகள் சரியாக செய்வீர்களேயானால் மகிழ்ச்சியான எதிர்காலம் உண்டு. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
நிம்மதியான நிலையான உத்தியோகம், ஸ்திரமான உத்தியோகம், வேலை போயிடுமோங்கிற பயம் நீங்கும். குடும்பத்தில் மங்கள செய்திகள், திருமணங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்ற நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய மாதம். திருமண யோகங்கள் கைகூடும். உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதற்கான பரிகாரங்களை கண்டுபிடிப்போம். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வாராகி.